எனதருமை தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நீங்கள் ஒவ்வொரு கிராமத்தையும் ராணுவ வீரர்களைப் போல இருந்து பாதுகாக்க வேண்டும். கொள்கை பகைவர்கள் அங்கே காலூன்றுவதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. கோவில்களை கட்டித் தருகிறோம் என்று வருவார்கள். கோவில் கும்பாபிஷேகத்திற்கு நன்கொடை தருகிறோம் என்று வருவார்கள். ஊரிலே படிப்பகம் கட்டித் தருகிறோம் என்று வருவார்கள். கல்வி உதவித்தொகை செய்கிறோம் என்று வருவார்கள். இதுவெல்லாம் அவர்கள் விரிக்கிற வலை. உங்களை வீழ்த்துவதற்கான சதி முயற்சி, உங்களை விலை பேசுவதற்கான மறைமுக செயல் திட்டம். வீழ்த்த முடியாது, சிதறடிக்க முடியாது என்பதை அவ்வப்போது நாம் உறுதிப்படுத்தியாக வேண்டும்.